ஹலோ ஹாய் வணக்கம், நான் தான் உங்கள் திருச்சி சாதனா பேசுகிறேன். இப்படி வேவா வெயிலில் அடுப்பில் வந்து டெய்லி நான் வந்து வேலை பார்த்துக்கிட்டு கிடக்கிறேன். நீங்களாம் வந்து சொகுசாக உட்காந்து உங்களுக்குலாம் என்ன மீடியாவில் வருது காசு, மீடியாவில் வருது பணம் அப்படின்னு என்ன பணம், மயிறு பணம் வருது? என்னையா பணம் வருது உங்களுக்கு பணம்? மாசத்துல 10, 15, 20 இவ்வளோதான் வருது. மாதமே என்னுடைய சம்பளமே வந்து 20 ரூபா, 15 டு 20 ரூபா தான் எனக்கு வருது பணமே. அதை வச்சு நான் புள்ள குட்டியை பார்ப்பனா, மாடு கண்ணை பார்ப்பனா, மாமனை பார்ப்பனா, மாமியார் முடியாமல் கிடக்குது அதை பார்ப்பனா, வீட்டில் புள்ளைய பார்ப்பனா, ஸ்கூல் படிக்கிற ஃபீஸு கட்டுவேனா? நான் எதை நான் கட்டுவேன் சொல்லு பார்ப்போம். எதை நான் கட்டுவேன்? நாளான்னைக்கு எனக்கு வேற பிறந்த நாள் வருது. அதுக்கு வந்து ஏதாவது 15 பணம் போட்டு விடுங்கடானா ஒரு பயலும் கஞ்சத்துலேயும் கஞ்ச பிசுனாரி ஒருத்தனும் போட மாட்டேங்கிறீங்க. எனக்கு எவ்வளோ ஒரு மனவேதனையாக இருக்கும். ஒரு அது என்ன சொல்கிறது, டிவியில் 2 லட்ச ரூபாய்க்கு நான் ஒரு இண்டிகோ கார் ஒன்று வாங்கினேன். அது 50,000 தடவை வந்து குறைஞ்சபட்சம் 2 லட்ச ரூபா வரைக்கும் தண்டை வச்சிருச்சு. சும்மா சும்மா ரிப்பராக போகுது. சும்மா சும்மா எவனாவது சும்மா நிற்கிற காரை போய் எவனாவது பின்னாடி குண்டியில் கொண்டாந்து கொண்டாந்து இடிச்சு விட்டு போயிடுறானுங்க. அதுக்கு வேறு செலவாகுது. வயலில் இப்போல்லாம் எதுவும் விவசாயம் விவசாயம் ஒன்றும் வரல. தண்ணி வந்தால் தான் ஆடி மாதம் வந்து விவசாயம் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு வேணும் 2-3 லட்ச ரூபா அதுக்கு வேணும். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கேன். உங்கள் இஷ்டமாக இருக்குது. நீங்கள் கமாண்டை போட்டு கையில் பிடிச்சிக்கிட்டு நீங்கள் செவனேன்னு உக்காந்துருக்கேன் பூரா எழுதிக்கிட்டே உக்காந்துருக்கீங்களடா. உங்களுக்குலாம் அறிவு இருக்குதா? உங்களுக்கு அறிவு அறிவு இருக்கான்னு நான் கேட்குறேன். வெளியே தாண்டா எங்கேயாவது போனால் தாண்டா அக்கா மேக்கப்பு கீப்பப்பெல்லாம் சரியா. நான் வந்து வீட்லலாம் எப்போவும் ரொம்ப சாதாரணமாக இருப்பேன். ஒரு பாவாடை ஒன்று போட்டுப்பேன், இல்லை சட்டை ஒன்று போட்டுப்பேன், இல்லை அது ஏதாவது பழைய சீலையை கட்டிக்கிட்டு என்னோடய நார்மல் வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்டா. என்ன ஏன்டா கரைச்சி கரைச்சி கொட்டுறீங்க எடுபட்டவனுங்களா? எடுபட்டவனுங்களா? முடிஞ்சால் நாளான்னைக்கு எனக்கு ஒரு பிறந்த நாள் வருதுடா, ஏதாவது காசு இருந்தால் போட்டு விடுங்கடா, சூப்பர் சாட் பண்ணுங்க, இல்லைன்னா என்னோடய அக்கௌண்ட்லையாவது யாராவது காசு போட்டு விடுங்கடா, ஒரு புது சேலையாவது எடுத்து கட்டிக்கிறேன் நான் ஜாலியாக. ஒரு நாள் நான் வந்து பிறந்த நாள் கொண்டாடினதே கிடையாது, ஒரு கேக்கு வெட்டினது கிடையாது, ஒன்று வெட்டினது கிடையாது. இந்த வருஷமாவது கேக்கு வெட்டலான்னு பார்த்தா ஒரு 5 நயா பைசாவுக்கு வழி இல்லாமல் போயிடும் போலையே. தேவையில்லாமல் வார்த்தைகள் கமாண்டை பார்த்தா தாண்டா எனக்கு நாண்டுக்கிட்டு தொங்குற மாதிரி இருக்குது. அப்படியாப்பட்ட கமாண்டு போடுறீங்கடா நீங்களாம், அப்படியாப்பட்ட கமாண்டு போடுறீங்க நீங்கள். இரு வரேன், கையிலே பிடிச்சி கொடுக்கறதுக்கு எனக்கு வலிக்குது. எனக்கு தெரியுதா?
இப்போ தெரியுதா? ஆ, பலகாரத்தை காட்டிக்கிட்டு இங்கே வர அடுப்பில் காஞ்சு. ஐயோ, நான் பாடுற மற்ற நான் பருப்புலே போட்டேன், மற்ற பருப்புலே போட்டேன்டா டேய். ஆ, என்னத்தை நான் பண்ணுறது? என் விதியை நான் சொல்கிறது. ஆ, எனக்கு அவ்வளோ என்னைக்கு தான் நம்ம தேடுறது நம்ம? ஆ, இந்த மீடியாக்காரங்க எல்லாரும் தயவுசெய்து வந்து என்னோடய வீடியோ, ரீல்ஸு, லைவு எது இருந்தாலும் பார்த்தாலும் போகிற போக்கில் ஒரு லைக்கை ஒன்று போட்டுப்புட்டு ஒரு கமாண்டு, நல்ல கமாண்டு போடுங்க, நல்ல முறையாக கமாண்டு போடுங்க. இல்லைன்னா மத்திலே வச்சு இடிச்சு போட போகிறேன் உங்களையெல்லாம். நல்ல கமாண்ட் போடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா என் வீடியோ அவங்கவுங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைங்க. அப்படி ஷேர் பண்ணுவாங்க. ஷேர் பண்ணி என் வீடியோ வியூவர்ஸ் போவோம். தயவு செய்து உங்கள் காலுக்கு ஒரு கும்பிடு, உங்கள் குஞ்சாமணிக்கு ஒரு கும்பிடு, உங்கள் பாப்பாவுக்கு ஒரு கும்பிடு, உங்கள் கையில் ஒரு கும்பிடுடி. என் தங்க மயிலுகளா, தயவு செய்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்னால் முடியல. நானும் ஃபேஸ் க்ரீம் வாங்கி போடுறேன், அதை போடுறேன். உடம்ப 4 நாள் மெயின்டைன் பண்ணனா 5ஆ நாள் அடுப்புலேயே தான் வேலை பார்க்குறது. ஏதோ என்னைக்காவது ஒரு நாள் தான் கேஸ் அடுப்பில் நான் வேலை பார்க்குறேன். மற்ற நேரம் பூரா எங்கள் அம்மாய்க்காரி ஆல்ரெடி ஏன்னா நைட்டு சாப்பாடுக்கு எவளாவது வந்து 2 மணிக்கு உலைய பற்ற வச்சு சோறாக்குவாளா? எங்கள் அம்மாய்க்காரி இதே வேலையாக பார்த்துக்கிட்டு உக்காந்துருக்கா. ஆ, இதே வேலை அடுப்பு பற்ற வச்சுட்டு போய் படுத்துருவான் முடியாதுன்ட்டு. அப்புறம் என்னைய சாதனா சாதனா சாதனான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு என்னை அடுப்பங்கரையில் விட்டுறது என்னைய. இத்தனை வருஷம்தான் சோறு ஆக்கி போட்டேன், இத்தனை வருஷம்தான் காடே மேடேன்னு அலைஞ்சு திரிஞ்சு கூலி வேலை செஞ்சு போட்டேன். நான் அந்த மீடியா மெழுக்கா இருக்க விட்றாளா? அதையும் விட மாட்டேங்கிறா. நமக்கு இந்த மனசே விட்டு போயிடுது நமக்கு, சீ போங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னத்த சொல்கிறேன், என் பொழப்பு மயிறு அந்த மாதிரி பொழப்பு மயிராக போகுது எனக்கு. கரண்டியை காணோம். இப்போ கரண்டிக்கு ஓடணும் அந்த வீட்டுக்கு. இந்த வீட்டில் ஜாமானை வச்சுக்குவா, அந்த வீட்டில் பாதி ஜாமானை வச்சுக்குவா. நான் இங்கிட்டுக்கு இங்கிட்டுக்கு அலைஞ்சி எடுத்து நான் குழம்பு கண்ணி வைக்கங்குள்ள எனக்கு போதும் போதும்னு ஆகி போயிடுறான். ஏன்டா போங்கடா, ஏன்டா என் பொழப்பெல்லாம் சிரிச்சா சிரிச்ச பொழப்பா இருக்குதுடா, போங்கடா. தயவுசெய்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கடா அப்பா. சரி, நான் வைக்கட்டா? வைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.